ஸ்லீவ் கட்டிங் பண்ணுறதுக்கு கிளாத்தை வந்து இந்த சைடு மடிச்சுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக லைனிங் கிளாத்து தானே, அதனால் ஒரு அரை இன்ச் மட்டும் லைன் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்லீவோடைய லென்த்து நமக்கு சேம் இதே ஸ்லீவ் லென்த்து தான் வந்து வேணும் அப்படின்னா எதுவுமே பண்ண வேண்டாம், அளவே நீங்கள் எடுக்க வேண்டாம். அளவு ப்ளவுஸை அப்படியே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், இதை வச்சுட்டு ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதுலேருந்து ஒரு ஸ்கேல் லைன் அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்லீவ் அப்படியே வச்சுட்டு ஸ்லீவோடைய லென்த் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஸ்லீவோடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி இங்கே கை கீழ் உயரம் இருக்குது பாருங்க, இங்கே தான் சரியான அளவு இருக்குது, ஆனால் அதுலேருந்து ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேயும் நான் மார்க் பண்ணிட்டேன், இங்கேயும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்துட்டு இதுக்கு நேராக லைன் போட்டுக்கலாம். இங்கேயும் ஒரு லைன்றைய இங்கே வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு மார்க்கிங் பண்ணிக்கிங்க. இப்போ இதுதான் நமக்கு சரியான அளவு. இதுலேருந்து கரெக்டாக ஒரு ஸ்கேல் லைன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது நமக்கு இதில் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படின்றத எப்படி பார்க்கறது அப்படின்னா, இந்த ஷோல்டரில் சிசர் கட் பண்ணோம்ல, அதை வந்து மடிச்சுட்டு இதை அப்படியே நீங்கள் வச்சு இதோட பாருங்கள், உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகுது. அந்த சிசர் கட் இருக்குல்ல, அது பாருங்கள் கரெக்டாக போய் எனக்கு சிசர் கட் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல இருக்குது. இந்த சிசர் கட்டும் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. அப்போ இந்த வளைவை நீங்கள் என்ன பண்ணலாம், இதை அப்படியே வச்சுட்டு வளைவை நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துட்டு பாருங்க, இதனுடைய வளைவு உங்களுக்கு அப்படியே வந்து வருது. அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு எடுக்கும்போது இந்த மாதிரி தான் வந்து வரும். இதுல இருந்து ஆம்ஹோல் டெப்த் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு அரை இன்ச் இப்படி கீழே இறக்கி இதோட போய் ஜாயின் பண்ணிடுங்க. கீழே மடித்து தைக்கிற இடத்துல ஒரு சிசர் கட்டு, ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட்டு, ஆம் ஹோல் இந்த sleeve round arm hole round இருக்குது பாருங்களேன், அங்கே ஒரு சிசர் கட் வந்து பண்ணிட்டு கிளாத்தை ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு வளைவு எடுத்துக்கங்க. முன்பக்கம் தெரியறதுக்காக ஒரு குட்டியாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க.